ஒரு கிலோ நாட்டரிசியை மொத்த விலைக்கு 225 ரூபாவிற்கும் சில்லறை விலைக்கு 230 ரூபாவிற்கும் விற்பனை செய்யுமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அரிசி விற்பனையாளர்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கியுள்ளார். இது தொடர்பில் அடுத்த 10 நாட்களுக்குள் அவதானமாக செயற்படுமாறும் இதற்கு முரணாக செயற்படும் அரிசி ஆலை உரிமையாளர்களுக்கு எதிராக சட்டத்தை கடுமையாக அமல்படுத்துமாறும் நுகர்வோர் பாதுகாப்பு அதிகார சபைக்கு ஜனாதிபதி அறிவுறுத்தினார். வர்த்தக, வணிக, உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சின் அதிகாரிகள் மற்றும் அரிசி வியாபாரிகளுடன் ஜனாதிபதி அலுவலகத்தில் நேற்று நடைபெற்ற சந்திப்பிலேயே ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். நாட்டில் நெடுஞ்சாலை துறைக்கே அதிகளவில் முதலீடு செய்யப்படுவதாகவும் அடுத்ததாக நீர்ப்பாசனத்துறைக்கும் விவசாயத்துறைக்குமே அதிக முதலீடு செய்யப்படுவதாகவும் என தெரிவித்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க விவசாயிகளுக்கே அதிக நிவாரணங்கள் வழங்கப்படுகின்றது எனவும் தெரிவித்தார். நெல் கொள்வனவிற்காக வியாபாரிகளுக்கு குறைந்த வட்டியில் கடன் வழங்கப்படுவதாகவும் அதனால் அரிசியை நுகரும் மக்களின் உரிமையில் கை வைக்க வேண்டாம் என்றும் ஜனாதிபதி வலியுறுத்தினார். அதேபோல் நாளாந்தம் அரிசி ஆலைகளிலிருந்து வெளிவரும் அரிசியின் அளவினை கணக்கிடுமாறும் நுகர்வோர் அதிகார சபை அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி அறிவுறுத்தல் விடுத்தார். அதேபோன்று அரிசி தொடர்பான பிரச்சினைகளை அரசாங்கத்துடன் சுமூகமாக தீர்த்துக் கொள்ளுமாறும் அரிசி வர்த்தகர்களிடம் ஜனாதிபதி கோரிக்கை விடுத்தார். அரிசி விலைகள் பின்வருமாறு நிர்ணயிக்கப்பட்டுள்ளன. நாட்டரிசி ஒரு கிலோவின் மொத்த விலை 225 ரூபாவாகவும் சில்லறை விலை 230 ரூபாவாகவும், வெள்ளை அரிசியின் மொத்த விலை 215 ரூபாவாகவும் சில்லறை விலை 220 ரூபாவாகவும், இறக்குமதி செய்யப்படும் நாட்டரிசி ஒரு கிலோவின் விலை 220 ரூபாவாகவும், சம்பா அரிசியின் ஒரு கிலோவின் மொத்த விலை 235 ரூபாவாகவும் சில்லறை விலை 240 ரூபாவாகவும், கீரி சம்பா அரிசியின் ஒரு கிலோவின் மொத்த விலை 255 ரூபாவாகவும் சில்லறை விலை 260 ரூபாவாகவும் விற்பனை செய்யுமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அரிசி விற்பனையாளர்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
අපේ රටේ පාරවල් වලට හැරුණකොට වැඩිම ආයෝජනය කරලා තියෙන්නේ වාරි මාර්ග වලට, මහජනයාගේ ධනය. ඒ වගේම සහනාධාරයක් හැටියට අපි වැඩිපුරම දෙන්නේ කෘෂිකර්මාන්තයට සහනාධාර. ඒකට මහ ජනතාවගේ ධනය. ඒ වගේම යට කරලා තියෙන්නේ ජනතාවගේ ඉඩම්. ඊට පස්සේ වී තොග එක් රැස් කර ගැනීම සඳහා ණය දීලා තියෙන්නේ ජනතාවගේ සල්ලි. ඒ නිසා අනිත් හැම ව්‍යාපාරයකටම වඩා මේක ජනතාවට අයිති. අපේ රටේ හාල් කර්මාන්තය දියුණු කිරීම පිළිබඳ ස්තුතිවන්ත වෙලා තියෙනවා. මම හිතන්නේ තොග මිල 225යි, සිල්ලර මිල 230යි. හරිනේ. හැබැයි 225ට දෙන්න ඕන, 230ට දෙන්න ඕන. පාරිභෝගික අධිකාරී නිලධාරීන් හැම මෝලකටම දානවා හෙට ඉඳන්. මෝලෙන් එළියට යන හාල් ප්‍රමාණය පාරිභෝගික නිලධාරීන්ට වාර්තා කරන්න ඕන. හෙට ඉඳන් දාන්න.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.